அதாவது வந்துங்க, இன்னைக்கு வந்து ஒரு வருத்தமான சம்பவத்துக்கு போயிட்டு வந்தேன். ஒரு கேதம். அவங்க பார்த்தீங்கன்னா, நல்லா வாழ்ந்தவங்க, நல்ல வசதியானவங்க. எது எதுக்கு சிக்கனமாக இருக்கணுமோ அது அதுக்கு சிக்கனமாக இருக்கணுங்க, சரிங்களா? அதாவது வந்து வீட்டுக்காரர் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு, மருமகளை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு, பிள்ளைங்களை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு, இவ்வளவும் ஆண்டு இவ்வளோ தூரம் அந்த வாழ்க்கையை கொண்டு வந்து அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு, இப்போது அந்த உடல் இந்த பூமியில் இல்லைங்கும் போது நினைக்கும் போதே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க, சரிங்களா? அதாவது செலவழிக்கிறதுக்கு செலவழிச்சிடணுங்க. ஏன்னா இப்போ நமக்கு உடம்புக்கு முடியலன்னா டாக்டர்கிட்ட போனால் தான் சரியாகும் அப்படின்னா கண்டிப்பாக டாக்டர்கிட்ட ஆரம்பத்திலேயே போய் பார்க்க ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? ஒரு சின்னது தானே, அசால்ட்டாக வீட்டு வைத்தியம் நம்ம பார்ப்போம் அப்படின்னு நினச்சி நம்ம அசால்ட்டாக விடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நம்ம உடம்புல வர்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு தடவை நம்ம வீட்டு வைத்தியம் செஞ்சு நமக்கு கேட்கலையா, உடனே டாக்டர்கிட்ட போய் நம்ம உடம்ப செக் பண்ணி கவனிக்கிறது தாங்க ரொம்ப நல்லது, சரிங்களா? ஏன்னா நம்ம இந்த பூமியில் வாழணும் அப்படின்னா கடவுளாக பார்த்து எடுத்துக்கிறது வேற. ஆனால் நம்ம உடம்ப நம்ம பார்க்காம கவனிக்காமல் விட்டு குடும்பம், பிள்ளைங்க, வீட்டுக்காரு, மாமியார், மாமனாருன்னு நம்ம உடம்ப பார்க்காம அவங்களையே கவனிச்சுக்கிட்டு இருந்து கடைசியில் நம்ம லாஸ்ட் வரைக்கும் நம்மளுடைய பேரன் பேத்திகளோட நம்ம இல்லாமல் செய்யாமல் இந்த இடப்பட்ட காலத்தில் அந்த உயிர் பிரியுதுங்கும் போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா அவங்க இந்த பூமியில் இருக்கும் போது அவ்வளோ ஒரு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சரி, ஒரு யாருன்னே தெரியாதவங்களுக்கு சரி, அவ்வளோ ஒரு ஹெல்ப்பாக அவ்வளோ ஒரு ஆதரவாக இருந்த ஒரு மனுஷி இன்னைக்கு இல்லைங்க. அதெல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன வாழ்க்கைங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. அதனால உடம்புக்கு முடியலைன்னா டக்குன்னு டாக்டர்கிட்ட போய் ஆரம்பத்திலேயே பார்த்துருங்க. அசால்ட்டாக எதையுமே நம்ம விடக்கூடாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்க உடம்ப கரெக்டாக கவனிச்சுக்கிட்டு கரெக்டாக பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி நமக்கு வேணுங்கிறத பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்றணும், இல்லை கடையில் வாங்கி கூட நம்ம சாப்பிட்றணுங்க. ஏன்னா இந்த நொடிங்கிறது நமக்கு அடுத்த நொடி வருமாங்கிறது தெரியாது. இந்த நொடியிலே நம்ம இருக்கும்போதே நம்மளுடைய ஆசைகள்லாம் நிறைவேற்றிக்கணுங்க. அதுதான் உண்மை, சரிங்களா? ஆனால் சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம நல்லா தானே இருக்கோம், நமக்கு என்ன அப்படின்னு அசால்ட்டாக இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு நம்ம உடம்புல உள்ள எந்த ஒரு பார்ட்ஸாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து ரொம்ப லாஸ்ட் ஸ்டேஜில் தான் நமக்கு அது தெரிய வரும். அது வந்து ஏன்னா நம்ம உடம்புல வந்து முக்கியமான உறுப்புகள்லாம் வந்து ரொம்ப லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு அது தெரிய வரும். அதனால எதையுமே அசால்ட்டாக ஒரு தலைவலியாக இருந்தாலும் சரி, ஒரு நம்ம உடம்புல ஒரு அல்சராக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஒரு செமிக்கக்கூடிய தன்மை கம்மியாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து கரெக்டாக டக்கு டக்குன்னு பார்த்துரும். அதே மாதிரி நமக்கு வந்து ஸ்டோன் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, ஸ்டோன் ப்ராப்ளம், யூரின் இன்ஃபெக்ஷன், அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து செமிக்கக்கூடிய தன்மைகள் இல்லை அப்படின்னாக்கும் டக்குன்னு நம்ம டாக்டர் ஆரம்பத்திலேயே போய் பார்த்துடணும். நம்ம வீட்டு வைத்தியம் என்ன தான் பார்த்தாலும் டாக்டர்கிட்ட போனாதாங்க இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நமக்கு சரியாக இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து டாக்டருக்கு அவ்வளோ கிடையாது, எல்லாருமே வீட்டு வைத்தியம்தான் பார்த்தாங்க. ஆனால் அந்த காலத்து உணவு முறைகள் வேறு, இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு முறைகள் வேறு. அதனால நம்ம டாக்டர்கிட்ட போனாதாங்க நம்ம உடம்ப சரி பார்த்துக்க முடியும். இப்போது எனக்கு என்ன எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அவ்வளோ ஒரு குடும்பத்தையே ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வந்து கட்டுக்கோப்பாக இது வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போது அதை பிள்ளைங்களோட இருந்து அனுபவிக்க வேண்டிய வயசில் அவங்க உயிர் பிரிஞ்சு போகுதுங்கும் போது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. அதனால் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நம்மளுடைய உடம்பையும் பார்த்துக்கணும், நம்ம கூட இருக்கிறவங்களையும் பார்த்துக்கணும். எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த பூமியில் பயணித்து போக முடியுங்கிறது என்னுடைய கருத்து. இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.